மூன்றாம் முறையாக ஜனகன் மகளுக்கு சோதனை காத்திருக்கின்றது. அதுவும் இம்முறை அவள் புகுந்த வீட்டிலேயே. யார் முன்னிலையில் சகல மரியாதைகளுடனும் மருமகளும் பட்ட மகிஷியுமானவளோ அந்த மக்கள் அனைவரும் முன்னிலையிலும் அவள் சபதம் செய்ய வேண்டும். சத்திய பிரமாணம் செய்து தன் தூய்மையை நிரூபிக்க வேண்டும். தன் மானமுள்ள எந்த பெண்ணும் இதை உடனடியாக ஏற்க மாட்டாள்தான். ஆனால் சீதை ஏற்றால் தன்மானம் இல்லாததினால் அல்ல, தன்மானம் அளவுக்கு அதிகமாய் இருப்பதினாலே. இதற்கு ஒரு முடிவு இதன் மூலம் கிட்டட்டும் என்ற எதிர்பார்ப்பினாலோ அல்லது அவள் தனக்குத்தானே ஒரு தீர்மானத்துக்கு வந்து விட்டதாலோ யார் அறிய முடியும்? எனினும் வால்மீகி முனிவரிடம் ராமரின் தூதுவர்கள் வந்து ராமரின் செய்தியை சொன்னதும் வால்மீகி மட்டுமின்றி சீதையும் சம்மதித்தாள். பெரும் சபையினரின் முன்னே தம் தூய்மையை நிரூபிக்க வால்மீகி முனிவர் சீதையை தூய்மையானவள் ஆகையால் அவள் சபதம் செய்ய எந்த தடையும் இல்லை என்றே செய்தி அனுப்புகின்றார் ராமருக்கு. ராமரும் மனம் மகிழ்ந்தவராய் சபையில் கூடியிருந்த மற்ற அரசர்களையும் ரிஷி முனிவர்களையும் பார்த்து மறுநாள் சீதை சத்திய பிரமாணம் செய்ய போவதையும் அனைவரும் அதை வந்து நேரில் பார்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றனர். விருப்பமுள்ளவர்கள் யாராக இருந்தாலும் வரட்டும், வந்து அந்த நிகழ்ச்சியை காணட்டும் என்கின்றார் ராமர். ஆஹா, இந்த சத்திய பிரமாணத்தில் சீதை வென்று வந்து விட்டானானால் அவளுடன் மீண்டும் கூடி வாழ வேண்டும் என்ற ஆசை ராமரின் உள்மனதில் இருந்ததோ தெரியவில்லை. ஆனால் ராமர் அத்தோடு விட்டாரா என்ன? யாகம் நடக்கும் இடத்திற்கு சென்று அங்கே இருந்த ஜாபாலி, வசிஷ்டர், வாமதேவர், காஷ்யபர், விஸ்வாமித்திரர், துர்வாசவர், பார்கவர், புலஸ்தியர், மார்க்கண்டேயர், மௌத்கல்யர், பாரத்வாஜர், கௌதமர் போன்ற ரிஷிகளிடமும் சீதை மறுநாள் ராஜசபையில் சபதம் செய்ய போவதையும் அனைவரும் வந்து பார்க்க வேண்டும் எனவும் அழைக்கின்றார். ராமர் அழைத்தது போக மக்களும் செய்தி பரவி அனைவரும் அயோத்தியை நோக்கி வரத் தொடங்குகிறார்கள். இதன் இடையே விண்ணுலக மாந்தருக்கும் செய்தி சென்றடைந்து அவர்களும் தயாராகின்றனர். அரக்கர்களும் வானரர்களும் பெருமளவில் குவிந்து இந்த நிகழ்ச்சியை காண ஆவலுடன் காத்திருக்கின்றனர். மறுநாளும் வந்தது. வால்மீகி ரிஷி சபைக்கு வருகின்றார். அவர் பின்னே அதோ சீதை. என்ன இவளா சீதை? ஆமாம், இவளே சீதை. சபையிலிருந்த பெரியவர்கள் அனைவரும் கல்லாய் சமைந்து போய் அமர்ந்திருக்க இருகரம் கூப்பியபடியே வால்மீகிக்கு பின்னால் மெதுவாய் நடந்து வந்தாள் சீதை. அவள் இதயத்தில் ராமர் தவிர வேறு யாரும் இல்லை என்பது அவள் கண்களில் இருந்து தெரிந்தது.
சபையோர் சற்று நேரம் பேச்சற்று இருந்துவிட்டு பின்னர் மெதுவாய் நடந்து வந்தாள் சீதை. அவள் இதயத்தில் ராமர் தவிர வேறு யாரும் இல்லை என்பது அவள் கண்களிலிருந்து தெரிந்தது. சபையோர் சற்று நேரம் பேச்சற்று இருந்துவிட்டு பின்னர் மெதுவாய் சீதையை வாழ்த்தினார்கள். அப்போது வால்மீகி பேச ஆரம்பிக்கின்றார். ராமா, தசரதன் புதல்வா, நாட்டு மக்களின் அவதூறு பேச்சால் நீ என்னுடைய ஆசிரமத்திற்கு அருகே கொண்டு வந்து விட்டு போன இந்த உன் மனைவி சீதை மிக மிக தூய்மையானவள். இந்த இரு குழந்தைகளான லவனும் குசனும் உன்னுடைய பிள்ளைகளே. அவதூறுக்கு அஞ்சி மனைவியை கைவிட்ட உன்னுடைய முன்னிலையில் இதோ இப்போது சீதை சத்திய பிரமாணம் செய்வாள். ராமா, நான் பொய்யே சொன்னது இல்லை. பல்வேறு ஜப தவங்களை மேற்கொண்டு இருக்கின்றேன். அப்படிப்பட்ட நான் பொய் சொன்னால் என்னுடைய தவங்களின் பலன் என்னால் கிட்டாமல் போய்விடும். மனதாலோ வாக்காலோ என் செய்கையாலோ நான் ஏதேனும் பாவம் செய்திருந்தால் எனக்கு என்னுடைய தவபலன் கிட்டாது. ஆகவே நான் உறுதியுடன் சொல்கிறேன், சீதை பாவம் செய்யாதவள். சீதை பாவமற்றவள் என்றால் மட்டும் என்னுடைய நன்னடத்தையின் பலன் எனக்கு கிட்டும். அவள் தூய்மையானவள் என்பதாலேதான் நான் அவளுடைய பொறுப்பை எடுத்துக்கொண்டு அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்தேன். உன்னையே தெய்வமாக கருதும் இவள் இதோ இப்போது அனைவர் முன்னிலையிலும் சத்திய பிரமாணம் செய்வாள் என்று வால்மீகி சொல்கிறார். ராமர் தன் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகெடுத்து ஓட மறுமொழி சொல்கிறார். மகரிஷி, உங்கள் வார்த்தைகள் எனக்குள் மிக மன ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொடுக்கின்றது. ஏற்கனவேயே சீதை அக்னி பிரவேசம் செய்து தேவர்கள் முன்பு தன் தூய்மையை நிரூபித்தாள். அதன் பின்னரே நான் அவளை அயோத்திக்கு அழைத்து வந்தேன். குற்றமற்ற என் மனைவியை அவதூறு பேச்சுக்கு அஞ்சியே நான் துறக்க வேண்டி வந்தது. ஆனால் அதனால் என் மனம் படும் பாடு சொல்ல முடியாது. இந்த இரு குமாரர்களும் என் மகன்களே என்பதிலும் எனக்கு சந்தேகம் எதுவும் இல்லை. சீதையின் பால் நான் மிக்க அன்பு வைத்திருக்கின்றேன் என்பதை இந்த மாபெரும் சபையின் முன் நான் பிரகடனம் செய்கிறேன் என்று சொல்கின்றார். அப்போது சீதை மெல்லிய குரலில் தன் இரு கைகளையும் கூப்பிய வண்ணம் கீழ்கண்டவாறு சொல்கிறாள். ரகுகுல திலகமான ஸ்ரீராமரைத் தவிர வேறொருவரை நான் நினைப்பதில்லை என்பது உண்மையானால் பூமித்தாயே, நீ எனக்கு இடமளிப்பாய். மனதாலும் வாக்காலும் சரீரத்தாலும் ராமனைத் தவிர வேறொருவர் என் சிந்தையில் இல்லை என்பது உண்மையானால், அவரையே நான் வணங்கி நிற்பது உண்மையானால், பூமித்தாயே, எனக்கு நீ இடமளிப்பாய். ராமரைத் தவிர வேறொருவரை என் சிந்தையில் நான் நினைத்ததில்லை என்பது உண்மையானால், பூமித்தாயே, எனக்கு நீ இடமளிப்பாய்.
என்று சீதை சொல்லி முடித்ததும் பூமி பிளந்தது. அனைவரும் பேச்சு மூச்சற்று பார்த்து கொண்டிருக்க பூமியில் ஒரு உயர்ந்த ரத்தின சிம்மாசனம் பலவிதமான அலங்காரங்களுடன் தோன்றியது. சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த பூமித்தாய் தன் இரு கரம் நீட்டி, மகளே, என்னிடம் வருவாய் என சீதையை அழைத்து தன் அருகில் அமர்த்திக் கொள்கிறார். விண்ணிலிருந்து பூமாரி பொழிந்தது. சபையோர் அந்த காட்சியை பார்த்து ஆனந்த கோஷம் கரகோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கும் போதே சிம்மாசனமும் மறைந்தது. அத்துடன் சீதையும் மறைந்தாள். அனைவரும் திகைத்தனர். உலகமே ஸ்தம்பித்து ஒரு கணம் அசையாமல் நின்றது. ராமர் கண்களிலிருந்து கோபம், ஆத்திரம், துக்கம் ஆகியவை ஊற்றாக பிரவாகம் எடுத்தது. கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக கொட்ட ராமர் மனம் துயருற்றது. மிக்க மனவேதனையில் ஆழ்ந்தார். அந்த துக்கத்துடனேயே அவர் கூறுகின்றார், இதுவரை அடையாத துக்கத்தை இன்று நான் அடைந்தேன். தந்தை காட்டுக்கு அனுப்பிய போதும் இவ்வளவு துக்கம் அடையவில்லை. சீதை ராவணன் தூக்கி சென்ற போதும் கடல் கடந்து சென்று அவளை மீட்டு வந்தேன். இப்போது இந்த பூமியிலிருந்தும் அவளை நான் மீட்க வேண்டுமோ? ஏ ஏ பூமாதேவி, இதே சீதையை நீ ஜனகன் வயலை உழும்போது உன்னிலிருந்து கொடுத்தாய். ஆகையால் நீ எனக்கு மாமியார் முறை ஆவாய் அல்லவா? என் மனைவியை என்னிடம் கொடுத்துவிடு. என் அன்பு மனைவியை திருப்பி கொடு. இல்லையேல் உன்னை சர்வநாசம் செய்வேன். உன் மலைகளை பொடி பொடியாக்குவேன். நதிகளை வற்றச் செய்வேன். காடுகளை அழிப்பேன். உன்னை ஒன்றுமில்லாமல் செய்து சமுத்திரம் பொங்கி வந்து பூமி முழுவதும் ஜலப்பிரளயம் ஆகும்படி செய்து விடுவேன். என் ஒரு அஸ்திரம் போதும் உன்னை அழிக்க என்று கூவுகின்றார். அந்நிலையில் அங்கே அப்போது பிரம்மா பிரசன்னமாகி, ராமா, நீ யார்? உன் நிலையை நீ மறந்தாயோ? உன் சீதை உனக்கு திரும்ப கிடைப்பாள். நீ ஒரு மாசற்ற மனிதனாய் இருந்து வாழ்ந்து அரசாட்சி புரிந்து பற்றிய இந்த மாபெரும் காவியம் இந்த பூவுலகிலேயே தலை சிறந்த காவியமாக திகழப் போகின்றது. ராமா, இதுவரை நீ அனுபவித்து வந்த சுக துக்கம் மட்டுமின்றி இனி என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் வால்மீகி எழுதியுள்ளார். அதை நீயும் அமர்ந்து கேட்க வேண்டும். உன் எதிர்கால நிகழ்ச்சிகளை விளக்கும் பகுதி அது. அனைவருடன் இதை நீ கேட்பாயாக என்று சொல்லி மறைய, சீதையின் சத்திய பிரமாணத்தை காண வந்திருந்த அனைத்து தேவர்களும் மறைந்து போகின்றனர். ராமரும் அவ்வாறே காவியத்தின் அடுத்த பகுதியை கேட்க விருப்பம் தெரிவிக்க, காவியம் மறுநாள் மீண்டும் விட்ட இடத்திலிருந்து லவ குசரர்களால் பாடப்படுகின்றது.
அந்த காவியத்தை லவகுசர்கள் பாடி முடித்தனர். ராமரும் கேட்டார். அது என்னவென்று பார்ப்போம். சீதை பூமிக்குள் சென்றதும் முற்றிலும் வெறுமையை உணர்ந்த ராமர் உலகே சூனியமாகிவிட்டதாய் நினைத்தார். யாகத்தை ஒருவாறு சீதையை போன்ற ஒரு பிரதமியை தங்கத்தால் செய்து அதை வைத்து கொண்டு முடித்தார். வந்த மன்னர்கள் விடை பெற்றுச் செல்ல ராமர் மன அமைதியை இழந்து அயோத்திக்கு திரும்பினார். சீதையை தவிர மற்றொரு பெண்ணிடம் அவர் மனம் செல்லவில்லை. பல்வேறு யாகங்களை செய்வதிலும் நாட்டை பரிபாலனம் செய்வதிலும் மனதை நிலைநிறுத்துகின்றார். தர்மத்திலிருந்து சிறிதும் வழுவாமல் ஆட்சி நடத்தி வந்தார். பருவங்கள் ஒத்துழைக்க நாட்டு மக்கள் அனைத்து வளங்களையும் பெற்று மகிழ்வுடன் இருக்க அன்னையார் ஒருவர் பின் ஒருவராக இயற்கை எழுதினார்கள். பின்னர் லட்சுமணன் மகன்களான அங்கதன், சந்திரகேது இருவருக்கும் முறையே காருபதம், சந்திரகாந்தம் என்ற பிரதேசங்களுக்கு அரசனாக முடிசூட்டினார் ராமர். பரதனின் மகன்கள் தக்ஷன், புஷ்கலன் இருவருக்கும் பரதனால் வெல்லப்பட்ட கந்தர்வ பிரதேசத்தில் அடங்கிய தக்ஷசீலம், புஷ்கலாவதி ஆகிய இடங்களுக்கு அரசர் ஆக்கப்பட்டனர். சத்ருகனன் மகன்கள் ஆன சுபாஷு, சத்ருகாதி இருவரும் முறையே மதுரா, வைதீசம் போன்ற இடங்களை ஆண்டனர். இவ்வாறு ஒருவாறு ராஜ்ய பங்கீடு செய்த நிலையில் ஒரு நாள் ஒரு முனிவர் ஒருவர் ராமரை காண வந்தார். ராமரின் அரண்மனை வாயிலுக்கு வந்த முனிவர் அங்கே அப்போது இருந்த லட்சுமணனை பார்த்து, ஒரு முக்கியமான காரியமாக ராமரை காண நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ சென்று ராமரிடம் என் வரவை சொல்வாயாக என்று அனுப்பிய லட்சுமணனும் ராமரிடம் சென்று தெரிவிக்கின்றான். ராமரின் அனுமதி பெற்று லட்சுமணன் அந்த முனிவரை ராமரிடம் அழைத்து செல்கின்றான். அவரை பார்த்து ராமர், தங்கள் வரவு நல்வரவாகட்டும். என்ன காரியமாக வந்துள்ளீர்கள்? யாரால் அனுப்பப்பட்டீர்கள்? கொண்டு வந்த செய்தி என்ன என்று கேட்கின்றார். அந்த முனிவர், மிக மிக ரகசியமாக ஒரு செய்தியை தாங்கி நான் வந்திருக்கின்றேன். அந்த செய்தியை நீங்கள் மட்டும் கேட்க வேண்டும். வேறு யார் கேட்டாலோ அல்லது நாம் பேசும்போது யார் பார்த்தாலோ அவன் உங்களால் கொல்லப்பட்ட தக்கவனாவான் என்று கூறுகின்றார். ராமர் அப்படியே ஆகட்டும் என்று சம்மதம் தெரிவித்து லட்சுமணனை பார்த்து, லட்சுமணா, நீ சென்று கதவின் அருகில் நிற்பாய். நாங்கள் இருவரும் பேசிக்கொள்ளும் போது யாரும் உள்ளே வராமல் பார்த்து கொள்வாய். அப்படி மீறி யார் வந்தாலும் பார்க்கின்றார்களோ அல்லது கேட்கின்றார்களோ அவன் என்னால் கொல்லப்படுவான் என்று சொல்கின்றார். லட்சுமணன் சென்று வாயற்கதவை அடைத்துவிட்டு நிற்கின்றான் காவலுக்கு. உள்ளே வந்தவருக்கும் ராமருக்கும் பேச்சுவார்த்தை தொடங்குகின்றது.
அரண்மனை நுழைவாயில் துர்வாச முனிவர் மிக மிக வேகத்துடன் கோபத்துடனும் வந்து கொண்டிருக்கின்றார். பிறகு என்ன ஆனது? நாளை இந்த கதையோட மீதி பகுதியை பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடு இந்த கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையை உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.